Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். என்ன செய்தாலும் வாழ்க்கை நின்ற இடத்துலையே நிற்கிது. என்ன சார் பண்ணுறது? என்ன என்னென்னவோ ட்ரை பண்ணுறேன், அது நகர மாட்டேங்குது. என்னென்னவோ பிளான் போடுறேன். அதாவது அதுவும் மிதுன ராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது வந்து புதனோட ராசி, ஓகேங்களா? mithunam வந்து புதனோட ராசி அப்படின்றதுனால நிறைய ப்ரீ பிளான்ஸ் பண்ணுவோம் பண்ணுவீங்க, ஓகேங்களா? அவ்வளோ பிளான் பண்ணி அவ்வளோ பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுற நேரத்தில் என்னென்னமோ நடந்து அந்த பிளான் வந்து ஒழுங்காக எக்ஸிக்யூட் ஆக மாட்டேங்குது, தப்பாக தான் போகுது. என்னென்னமோ பண்ணுறேன், மறுபடியும் நின்ன இடத்துலேயே நிற்கிறேனே சார், எப்படி சார்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்க வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் என்னிடம் கேட்கிறார்கள். ஸோ ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். மிதுன ராசி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரட்டை தன்மையுடைய ராசி. அதாவது உபயராசி, காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி. ப்ளஸ் வந்து அது ஒரு உபயராசி. உபயம்னா என்ன? நாலு பேருக்கு உபயோக உபயோகரமாக இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ உபயராசி ப்ளஸ் வந்து இரட்டைத்தன்மையுடைய ராசி அப்படின்றது வந்து அர்த்தம். ஒரு ஸ்டாண்டில் நிற்கணும் எப்பயுமே, ஓகேங்களா? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அடுத்தடுத்து சிந்தனையிலேயே இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு வந்து சொல்லலாம். முன்னாடி இருக்கிற வேலை பற்றி பெருசாக யோசிக்காமல், ஒரு வாரம் கழித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்த வாரம் என்னெல்லாம் பண்ணணும், பத்து நாள் கழித்து என்னெல்லாம் பண்ணணும், அடுத்த மாதம் என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அடுத்த வருஷம் நம்ம என்னெல்லாம் வந்து பண்ணணும், அஞ்சு வருஷம் கழித்து நம்ம இப்படி பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், பத்து வருஷம் கழித்து இது பண்ணணும், அப்படி தான் வந்து சிந்தனையிலேயே வாழ்கிற வாழக்கூடிய மிதுன ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் மிதுன லக்னமாகவும் நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த எஃபெக்ட்டு. இன்னொரு இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அது மிதுன லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு மன்மத லக்னம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எதில் சறுக்குறீங்கன்றது உங்களுக்கே புரியும். தப்பு தப்பான விஷயங்களை உயிராற்றலை வீணடித்து, உயிராற்றலை வீணடிக்கிறது மீன்ஸ் என்னென்னா சிந்தனை மூலயமாவே அதிகமாக போகும். நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக சிந்திச்சு உங்கள் மனசை ஓட விட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் தன்மை அப்படின்றது தீர்ந்து கர குறைஞ்சிட்டே வரும், ஓகேங்களா? தீர்ந்து போயிடும். ஒரு லிமிட் லெவலில் லோ லெவல்லையே உங்கள் வைப்ரேஷனை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன பிளான் போட்டாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அப்படியே தான் நிற்பீங்க, நின்ன இடத்துலையே தான் நிற்கிற மாதிரி இருக்கும். வண்டி ஒரு லிமிட்டுக்கு மேலே மூவே மூவே ஆகாது. வாழ்க்கைன்ற வண்டி அப்படியே நிற்கும். ரொம்ப ஈஸியாக வந்து உங்களை வந்து உங்களை ப்ரொ உங்களை ப்ரமோட் பண்ண முடியாது. அதாவது உங்களுடைய த ஆண்களாக இருந்தால் உங்களுடைய விந்து அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து உங்களை நாலு பேர்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஈர்க்கும். நீங்கள் தேடி ஆடி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பலமாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு பலமாக இருக்கும். உடம்பு பலமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுவாகவே நல்லது நடக்கும். உங்கள் நன் உங்களுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து அதுவே வந்து சொல்லிடும். ஓகேங்களா? அதுவே உங்கள் பிரெயினை வந்து ஆக்டிவேட் பண்ணும். ஸோ அது அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க, நிச்சயமாக வந்து வேலை செய்யும். ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய மூளையில் வந்து எந்தெந்த ஐடியாஸ், புது புது ஐடியாஸை வந்து அதுவே கொடுக்கும். ஓகேங்களா? அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இது ரெண்டு விஷயந்தான் மெயின். ஸோ அதை வந்து சேவ் பண்ணுங்கள், உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து அதிகமாக வந்து யோசிக்காதீங்க. ஏன்னா அதை யோசித்து யோசித்து உங்களை ட்ரைன் பண்ணுறது தான் மிதுன ராசி அந்த தன்மையோட வேலையே அதுதான். ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஐடியா கொடுத்து அதை நாலு பேர் எக்ஸிக்யூட் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க சக்ஸஸ் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களால் அதை செய்ய முடியல. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துறதில்லை. அதாவது நீங்கள் செயலாக இல்லை, சிந்தனையாக இருக்கிறீர்களே தவிர்த்து செயலாக இல்லை அப்படின்றது. ஏன்னா நீங்கள் இங்கே தான் மேனிஃபெஸ்ட் பண்ண, நீங்கள் தான் அதை செய்யணும். ஓகேங்களா? சிந்தனையெல்லாம் ஓகே, எல்லாமே ஓகே. அதை பண்ணிவிட்டு அடுத்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சிந்தனை பண்ணிவிட்டு என்ன பண்ணணுமோ அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய வேலையை வந்து நீங்கள் தான், நீங்கள் உங்கள் கைகளால் நீங்கள் தான் செய்ய வேண்டும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் பலமாக இருந்தால் தான் உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிறது எடுபடும். அதாவது உங்களால் தெளிவாக சொல்ல முடியும். இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இரட்டை தன்மையுடைய ராசின்னு நான் சொன்னேன். நீங்கள் டபுள் மைண்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு முடிவை சொல்லும்போது அந்த வேகம் வராது, அந்த ஃபோர்ஸ் வராது, கட் அண்ட் ரைட்டுன்றது வராது. நீங்களே டபுள் மைண்டில் இருந்தால் எப்படி வரும்? ஸோ அப்போ வந்து உங்களுடைய சிந்தனை அப்படின்றது ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸாக இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டுமே வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் எது இப்போதைக்கு வேணுன்றதுல தீவிரமாக தெளிவெடுக்கிற முடிவு அப்படின்றது உங்களுக்கு வேணும்னாலும் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், ரொம்ப பலமாக இருக்கணும். என் உடம்புலாம் என்ன நினச்சாலும் தாங்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி உங்கள் உடம்புல வந்து எனர்ஜியே இருக்காது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும், மிதுன லக்னம் பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் நீங்கள் வந்து சிந்தனையிலேயே இருப்பதால் உங்களுடைய எனர்ஜி அப்படின்றது குறையும். அதாவது நீங்கள் மனம் அதிகரிக்கும் அதி மனம் அதிகமாக வேலை செய்ய செய்ய, நல்லா கேட்டுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். மனம் அதிகமாக வேலை செய்ய செய்ய உங்களுடைய உயிர் தன்மை குறைந்து கொண்டே வரும். உயிர் மனம் வந்து வேலை செய்வது குறைய குறைய குறைய, சிந்தனை குறைய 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 உங்களுடைய உயிர்த்தன்மை அதிகரித்து கொண்டே வரும். இதுதான் விஷயம். ஸோ ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு இடமா ஃபோக்கஸ் பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அதை சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் உங்களை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் அவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் போயிடுவீங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு மற்றவங்க வர மாட்டாங்க. வேலை செய்ய வேலை செய்கிற இடத்துலையும் சரி, பாஸும் சரி, இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அவங்க சொல்கிறது தான் நீங்கள் போயிடுவீங்களே தவிர்த்து நீங்கள் உங்களுடைய ஸ்டாண்டில் உங்களால் ரொம்ப நேரத்துக்கு நிற்க முடியாது. முதல்ல நிற்கவே முடியாது. உங்கள் ஸ்டாண்டில் நீங்கள் கரெக்டாக நின்னாலும் ரொம்ப நேரத்துக்கு நிற்க முடியாது. உங்கள் ஏதோ ஒன்று சொல்லி மாற்றி விட்டு மாற்றி விடுவார்கள். ஸோ இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய உயிர்த்தன்மை ரொம்ப பலமாக இருக்கணும். இது புரியாமல் நீங்கள் என்ன கிரகநிலைகள் நன்றாக இருந்தாலும் பெரிய நன்மைகள் நடக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ மிதுன ராசி நீங்கள் இருக்கிறீங்கன்னா பத்தில் சனி இருக்குது, ரொம்ப சூப்பரான டைம் தான். ஓகேங்களா? பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பாவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்று அப்படின்ற இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாவகிரகங்கள் நல்லது பண்ணும். ஸோ ஒம்போதில் ராகு இருக்கிறதும் அது தப்பு கிடையாது, அது நியூட்ரல் தான், நல்ல விஷயந்தான், தப்பு ஒன்றும் ரொம்ப மோசம்லாம் ஒன்றும் கிடையாது, நல்ல விஷயந்தான். பத்தாம் இடத்துல இன்னொரு விஷயம், மூன்றாம் இடத்துல வந்து கேது இருக்கிறது நல்ல விஷயம். நிறைய பேருக்கு வந்து கேது தசை நடக்கலாம். பருவ இதில் ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது மிதுன ராசிக்காரர்களுக்கு கேது தசை நடக்கும். ஸோ அவங்களுக்குமே வந்து மூணாம் இடத்துல இருக்கிற கேது நல்ல கேது தான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அப்போ ராகு கேது சாதகமாக இருக்குது, பத்தில் சனி இருக்கிறது சப்போர்ட்டாக, அதாவது மதிப்பு மரியாதை கொடுக்குற ஒரு காலகட்டம் அப்படின்னும்போது நன்மை நடக்கிற காலகட்டம் தான். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து அதை அனுபவிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது உங்களுக்கு அது தகுதி வந்து உங்கள் உடம்புல அது இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். ஸோ இறை அது அதுதான் இறை, உங்கள் உயிர் தான் இறை. அந்த அந்த இறையை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உடம்புக்குள்ளே வச்சுக்கிறீங்களோ, ஓகேங்களா? அதாவது சிந்தனையை குறைக்கணும். சிந்தனையை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னாலாம் குறைக்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தில் கவனத்தை செலுத்தி அதே வேலையாக நீங்கள் இருந்தீங்கன்னா மற்றதெல்லாம் அதுவே ஆஃப் ஆகிடும். ஸோ ஒரு பத்து நாள் ட்ரை பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நல்லா வந்து தூங்கலாம். ஓகேங்களா? தூங்குற நேரம் கரெக்டாக தூங்கலாம், அப்பப்போ தூங்கலாம். எப்போல்லாம் டயர்டாக டயர்டாக உடம்பு டயர்டாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்பயும் சிந்தனையை ஓட விடாமல் எது எதுவாக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி படுத்து தூங்கிடுங்க. தூங்கி தூங்கி எழுந்துக்கோங்க. அதன் மூலியமாகவும் உங்களோட உடம்பு ரிக்கவர் ஆகும். உடம்புக்கு மிஞ்சிந்து ஒன்றும் இல்லைன்றது புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ உடம்பை நீங்கள் ரெடி பண்ணீங்க, ஃபுல் ஃபோக்கஸாக இருக்கீங்கன்னா அடுத்தபடியாக உங்கள் கவனம் வந்து வேலை மீது செல்லும், தொழில் மீது செல்லும், பணம் அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் செல்லும். உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ், உங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதாவது உங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா மற்றவங்க வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் எப்படி கொடுப்பாங்க? உங்கள் உங்கள் உங்களுடைய தாட்ஸ்க்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலன்னா இன்னொருத்தர் சுற்றி இருக்கிறவங்களோ, வீட்டில் இருக்கிறவங்களோ, சொந்தக்காரங்களோ, நண்பர்களோ எப்படி வந்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இது புரியாமல் எந்த கிரகநிலைகள் நன்மை தான் நன்மையான கிரகநிலைகள் வந்தாலும் உங்களால் வந்து நன்மைகளை எடுத்துக்கொள்ள முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தாலும், நல்ல தசாபுக்தி இருந்தாலும் அந்த காலம்தான் வீணாகுமே தவிர்த்து அந்த நல்லதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கான சூட்சமம் அப்படின்றது நீங்கள் தான் பார்த்து எடுத்துக்கணும். ஸோ ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.